அவ்வை கோட்டம் ஆஸ்திரேலிய தொல்காப்பிய மன்றம் இணைந்து நடத்துகிற சொல்லதிகார பட்டய வகுப்பு மாணவ நண்பர்களே, வணக்கம். இந்த எழுவாய் வேற்றுமை என்றால் என்ன அப்படிங்கிறத சான்றுகளோட பார்ப்போம். பொதுவாக தமிழில் ஒரு தொடரில் கரிகாலன் கல்லணையை கட்டினான் அப்படின்னா கரிகாலன் எழுவாய், கல்லணை செயப்படு பொருள், கட்டினான் பயனிலை. இந்த எழுவாய் வேற்றுமையில் செயப்படு பொருள் இருக்காது. செயப்படு பொருள் இருந்தால் அது எழுவாய் வேற்றுமை இல்லை. நம்ம தெளிவாக மாணவர்கள் மனதில் வச்சுக்கணும். இப்போ கவிஞர் கவிதையை எழுதினார் அப்படிங்கிறப்போ அந்த கவிதையை அப்படிங்கிற அந்த செயப்படு பொருள் வந்து வராது. அப்போ கவிஞர் எழுதினார் அப்படின்னு வர்றப்போ அது எழுவாய் வேற்றுமை. அப்போது எழுவாய் வேற்றுமை என்றால் என்ன அப்படின்னு கேட்டால், எழுவாயும் பயனிலையும் மட்டும் ஒரு தொடரில் இருந்தால் அது எழுவாய் வேற்றுமை எனப்படும். ரெண்டு, எழுவாய் வேற்றுமையை தொல்காப்பியர் பெயர் தோன்று நிலையே என குறிப்பிடுகிறார். இப்போ நம்ம கொஞ்சம் முன்னால் கவிஞர் எழுதினார் சொன்னோம், கரிகாலன் கட்டினான்னு சொன்னோம். அந்த கரிகாலன் அந்த கவிஞருங்கிற ரெண்டு தொடர்லையும் தான் அந்த பயனிலையை கொண்டு அது முடிகிற காரணத்தினால் அந்த எழுவாய்த்தன்மை அங்கே இருக்குது. அதனால தான் இது வந்து எழுவாயும் பயனிலையும் கொண்டு முடியும் அப்படிங்கிறத பார்த்தோம். அடுத்தது, எழுவாய்க்கு உருபு இல்லை. முக்கியமான கருத்து. ஐயால் குயின் அதுகன் வெளியே அப்படின்னா ஐ 2 ஆள் 3 கூ 4 இப்படி தான் நம்ம அதை பார்க்குறோம் ஐயால் குயின் அப்படிங்கிறதுல. அப்போ இந்த எழுவாய்க்கும் வெளி வேற்றுமைக்கும் கடைசி வேற்றுமைக்கும் உருபு இல்லைங்கிறது நீங்கள் ஆறாம் வகுப்புலேயே படிச்சிருப்பீங்க, எளிமையாக உங்களுக்கு தெரியும். அதை நான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. அதே போல் எழுவாய் வேற்றுமை விழித்தொடரில் வராது. இப்போ கரிகாலன் கட்டினான்னா கரிகாலனே அப்படின்னு வந்து கட்டினாய் அப்படின்னா அது எழுவாய் வேற்றுமை இல்லை, அது வந்து விழி வேற்றுமை. அப்போ விழித்தல் என்பது என்றால் என்னன்னா, ஒருத்தரை முன்னிலையிலையோ அல்லது படற்கையிலையோ வந்து விழித்து பேசுவது, அதுதான் வந்து நம்ம வெக்கட்டிவ் கேஸ் அப்படிங்கிறோம். அது எட்டாவது வேற்றுமை. அப்போ முதல் வேற்றுமை ஒன்று உருபே ஏற்காது, ரெண்டு விழியையும் ஏற்காது. நாம் அதை மனதில் கவனத்தில் கொள்ளணும். இப்போது எழுவாய் வேற்றுமை வந்து பயனிலையோடு மட்டும்தான் வரும் அப்படின்னு சொன்னோம். அது கிட்டத்தட்ட 6 விதமான பயனிலைகளை பெற்று வரும் அப்படின்னு ஒரு தரவு அடிப்படையில் தொல்காப்பியர் வரையறை செய்கிறார். அப்படி என்னங்க 6 அந்த பயனிலையை ஏற்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதான் நம்ம ரொம்ப நுணுக்கமாக கவனிக்கிறோம் நண்பர்களே. முதல்ல பொருண்மை சுட்டல் அப்படிங்கிறார். என்னங்க பொருண்மை சுட்டல் அப்படின்னா, கணினி இருக்கிறது, பசு மேய்கிறது, மாணவன் படிக்கிறான், மின்விசிறி சுழல்கிறது. இப்படி எந்த ஒரு தொடராக இருந்தாலும் முதல்ல பெயர் சொல்லும், அடுத்தது அந்த பொருள் இருக்கிற தன்மையை கூறுவது பொருண்மை சுட்டல் என்று அழைக்கப்படுகிறது நண்பர்களே. அப்போ ஒன்று பொருண்மை சுட்டல், அடுத்தது வியங்குல வருதல். அப்படின்னா என்னங்க அப்படின்னா வியங்கோள் வினைமுற்றை ஏற்பது. எப்படிங்க வியங்கோள் வினைமுற்றை ஏற்பது அப்படின்னா வந்து செல்க, வருக, ஆடுக, பாடுக, உண்க அப்படிங்கிறது தான் வியங்கோள் வினைமுற்று. அந்த வியங்கோள் வினைமுற்று பயனிலையில் இருக்கும்போது எழுவாயில் ஒரு பெயர் சொல் வரும், மாணவர்கள் செல்க. அந்த மாதிரி தொடர்கள் வந்து தலைவர் வாழ்க, தலைவர் ஒளிக, அது ஒளித்தல் பொருள் இருக்கலாம். அப்போது இறைவன் தருக, இறைவா தருகன வெளித்தொடர். அப்போ இந்த இயற்பெயர் தெரியாமல் அப்படியே எழுவாயில் இருக்கணும், அது வியங்கோள் வினையை பெற்று வர முடியும். அப்போ முதல்ல பொருண்மை சுட்டல் சொன்னோம், ரெண்டு வியங்குல வருதல் சொன்னோம், மூணாவது வினை நிலை உணர்த்தல். அந்த பயனிலையில் வர்ற வினை வந்து இந்த பெயரினுடைய நிலையை வந்து உணர்த்தும். இப்போ கொஞ்சம் புரிகிற மாதிரி சொல்லுங்க ஐயா ஒரு சான்றோட அப்படின்னா, புத்தகம் கிடந்தது, பேருந்து செல்கிறது, மின்விசிறி சுழல்கிறது, நண்பன் பேசினான். இப்படி ஒரு வினைமுற்றை கொண்டு முடிவது இந்த வினைநிலை உரைத்தல் என அழைக்கப்படுகிறது. அப்போ அந்த எழுவாய்க்கு உரிய பயனிலை வந்து சரியாக இருக்கணும். இப்போ நாய் மீட்டுகிறதுன்னு தொடர் இருக்கக்கூடாது, வாய்ப்பில்லை. நாய் குறைக்கிறதுன்னு இருக்கலாம். அப்போது அந்த தொடரில் இருக்கக்கூடிய தொடர் இயைபு, அந்த வேர்டு கண்காடும் மாறக்கூடாது, அது ரொம்ப முக்கியமானது. முருகன் வந்தாள்னு இருக்கக்கூடாது, வள்ளி சென்றான்னு இருக்கக்கூடாது. அப்போ முருகன் வந்தான், வள்ளி சென்றாள் என்று அந்த தொடர் இயைபோடு அந்த வந்து வினைநிலை உரைத்தல் இடம்பெறணும். அப்போ ஒன்று எழுவாய் இருக்கணும், ரெண்டு பயனிலை இருக்கணும். அந்த எழுவாயுடைய பயனிலையுடைய முடிவு சரியாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இதை தான் வினைநிலை உரைத்தல் அப்படின்னு பார்க்குறோம். அப்போது மொத்தம் 6 சொன்னார்னு சொன்னோம். 1 பொருண்மை சுட்டல், 2 வியங்குல வருதல், 3 வினைநிலை உரைத்தல். இப்போ நாலாவது பார்க்குறோம். நாலாவது வினாவிற்கு ஏற்றல். அதாவது பயனிலை வந்து ஒரு வினா பெயரை பெற்று வருவது அல்லது வினாத்தன்மை நிலை பெற்றிருக்கிற சொல்லை பெற்று வருவது. அது நுட்பமாக கவனிக்கிறோம். இப்போ கொஞ்சம் முன்னால் கணினி எங்கே, பசு எங்கே, அப்போது இந்த வினா சொற்களை அந்த எழுவாய் நேரடியாக பெற்று வர வேண்டும். அங்கே செயற்படு பொருள் இருக்கக்கூடாது, அது ரொம்ப முக்கியமானது. செயற்படு பொருள் இருந்துச்சுன்னா அது எழுவாய் தொடர் இல்லை, அது வந்து எழுவாய் செயற்படு பொருள் பயனிலை தொடர் ஆகிடும். அது தமிழ் வந்து ஏசேப்பா கட்டமைப்பை உடையது. தமிழில் வந்து செயற்படு பொருள் நடுப்பறப்பும் வெர்பு எனப்படுகிற வினை. இப்போ இங்கிலீஷில் அப்படி இருக்காது. நீங்கள் வந்து கரிஹரன் பில்ட் த கல்லணைனா பில்ட்டு முன்னால் வரும், கல்லணை கடைசியில் தான் வரும். அப்படி தான் நம்ம இங்கே பார்க்குறோம். அப்போ இந்த வினா பெயர் இருக்கிறதே அதை வினாவிற்கு ஏற்றல், அதுவும் அந்த தொடர் இயைபோடு இருக்கணும். அது ரொம்ப நுணுக்கமாக கவனிக்கணும். இப்போ மாடு மேய்ந்ததா, ஆடு வந்ததா அப்படின்னா வந்ததான்னு இருக்கணும். முருகன் வந்தானா அப்படின்னு இருக்கணும். அப்போ அந்த பால் திணை அந்த இயைபு அப்படிம்பாங்க. அந்த பால் திணை இயைபு வந்து மாறுதல் கூடாது இந்த எழுவாய் வேற்றுமையில. அடுத்தது கடைசியாக பண்புகளை வருதல். அப்போ முதல்ல பொருண்மை சுட்டல், 2 வியங்குல வருதல், 3 வந்து வினைநிலை உரைத்தல், 4 வந்து வினாவிற்கு ஏற்றல், 5 வந்து பண்புகுல வருதல். அது என்னங்க பண்புகுல வருதல்? அது வந்து பண்பு பெயரையோ அல்லது பண்பை நேரடியாக கொண்டிருக்கக்கூடிய குறிப்பு வினை முற்றையோ கூட கொண்டு முடியலாம். முருகன் நல்லவன், மாடு கரிது, கல்லூரி பெரிது, இந்த மாதிரி எந்த பண்பாக இருந்தாலும் இருக்கலாம். திருக்குறள் சிறந்தது, தொல்காப்பியம் தொன்மையானது, இந்த மாதிரி அவை கோட்டம் புகழ் பெற்றது. ஒரு எழுவாய் இருக்கணும், ஒரு செயற்படு பொருள் இருக்கணும், அது வந்து அந்த பண்பை குறிக்கக்கூடியதாக இருக்கணும். இப்போ புகழ்ங்கிறது பண்பு, சிறப்புங்கிறது பண்பு, கரிதுங்கிறது பண்பு. அந்த மாதிரி தொடர்கள் இருக்கிற போது அதை நம்ம பண்புகளை வருதல்னு சொல்கிறோம். அப்புறம் பெயர்குல வருதல் அப்படிங்கிறாங்க. ஆக்கள் பல, மாணவர்கள் சிலர், இந்த மாதிரி. அப்போது இந்த தொடர்கள் எழுவாயும் பயனிலையும் கொண்டு முடிந்திருந்தாலும் அது பொருத்தமான பொருளோடு. அப்புறம் இன்னொரு பார்வை, அதில் அந்த எழுவாயில் கட்டுருபுங்கிற காம்பவுண்ட் ஃபார்ம் இருக்கலாம். அது ரொம்ப நுணுக்கமானது. இப்போ அவை கோட்டம்னு இருக்குது, அவைங்கிறது ஒரு சொல், கோட்டம்னு ஒரு சொல், அது எழுவாயில் இருக்குது. அந்த மாதிரி தொகைநிலை தொடர்கள் இருக்கலாம், பண்பு தொகை இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம், எந்த ஒரு தொடர்னாலும் இருக்கலாம். வெள்ளை பஸ்ஸு நின்றதுன்னு கூட இருக்கலாம்.
பசுக்கு முன்னால் ஒரு பண்பு பெயரோடு அது இருக்க முடியும். அது வந்து ஒரு எழுவாய் தான். நீங்கள் சமயத்தில் மூன்று சொற்கள் சேர்ந்து கூட ஒரு எழுவாய் இருக்கலாம். சேர சோழ பாண்டியர் வந்தனர் அப்படின்னா சேரன் சோழன் பாண்டியன் வந்தனர். அம்மா மா பலா வாழை இனிக்கின்றன இருக்கலாம். அப்போது நீங்கள் வந்து அந்த எழுவாய் அப்படிங்கிறது இருக்கே, ஒரு பேர் சொல் தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. எத்தனை பேர் சொல் வேணாலும் இருக்கலாம் எழுவாயில். எப்போதுமே ஒரு எழுவாய்ங்கிறது வந்து ஒரு பயனிலை கொண்டு முடிகிறது சிறப்புக்குரியது. பல பயனிலை கொண்டு முடியலாம். இங்கே எழுவாயும் பயனிலையும் சுட்டப்படுகிற தன்மையை நம்ம நுணுக்கமாக பார்க்குறோம். அதனால் இந்த எழுவாய் என்பது காம்பவுண்ட் ஃபார்ம் எனப்படுகிற கட்டுருபன்கள் அல்லது தனி உருபன்களாக இருக்கக்கூடிய இரண்டு மூன்றும் கூட இருக்கிற ஒரு தன்மை இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த எழுவாய் வேற்றுமையை பெயர் வேற்றுமை என்றும் நாம் சொல்லுகிறோம். ஆனால் இந்த தோன்றா எழுவாய் இருக்கக்கூடாது. தோன்றா எழுவாய் வந்து இருந்துச்சுன்னா அது எழுவாய் தொடரே இல்லை. இப்போ கல்லணையை கட்டினான் அப்படின்னுங்கிறப்ப அந்த இடத்துல கரிகாலன்கிறது தோன்றா எழுவாயாக இருக்குது. அதான் நம்ம ஜீரோ மார்பின்னு நான் அன்றைக்கே சொன்னேன். அப்படி இருக்கக்கூடாது. எழுவாய் வெளிப்பட்டு இருக்கணும். அதனால தான் அதுக்கு எழுவாய் வேற்றுமைன்னு பேர். அது பெயர்த்தன்மை இருக்கிறது. அது இந்த ஆறை கொண்டு முடிகிறதுங்கிறது ரொம்ப அடிப்படையானது. அப்போது நாம் இன்னைக்கு இந்த முதல் வேற்றுமையை படித்தோம். முதல் வேற்றுமை என்பது பெயர் வேற்றுமை, முதல் வேற்றுமை என்பது எழுவாய் வேற்றுமை. அது 6 பயனிலைகளை பெற்று வரும். அது வந்து பண்புத்தொகை மாதிரியான சொற்கள் அல்லது 2-3 சொற்கள் கூட எழுவாயில் இருக்க முடியும் அப்படிங்கிற செய்தியை மாணவர்கள் மனதில் பதிய வைக்கணும். அனைவருக்கும் நன்றி.